என்னதான் ஹீரோ ஹீரோயினாக அறிமுகமானாலும் கூட குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவங்க மக்களிடையே நல்ல வரவேற்பை பெறுவாங்க. அப்படி வந்து குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி ஒரு மாஸ்டர் டிங்குவாக எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய மக்களுடைய மனதில் வாழ்ந்து வந்துட்டு இருக்கவர் தான் யார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா டிங்கு அவர்கள். இவருடைய ரியல் நேம் என்ன அப்படின்னா அருண்காந்த். இவங்களுடைய அப்பா வந்து பார்த்தோன்னா ஒரு சினிமாட்டோகிராஃபராக இருந்திருக்கிறாரு. அம்மா அர்ஜுனா தேவி. இவங்களை வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல பெரிய நடிகராக வரணும் அப்படின்ற ஆசையில் தான் சினிமாக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. இவருக்கு வந்து ஒரு சகோதரியும் இருக்காங்க. அவங்க தான் சோனியா. அவங்களுமே குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவங்க தான். பேபி சோனியா அப்படின்னு நிறைய திரைப்படங்களில் அவங்களுமே நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பிறந்திருக்கிறாரு. மலையாளத்தில் டிங்கு அவர்கள் வந்து பார்த்தோன்னா சில படங்கள் நடிச்சிருக்கிறாரு. டான்ஸு, அதே போல் வந்து பார்த்தோன்னா பரதம் அப்படின்னு ரொம்பவே அவருக்கு பிடிக்குமா. இவர் டான்ஸ் ஆடக்கூடியதை வச்சு இவரை மாஸ்டர் டிங்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். ஆறு வயசாக இருக்கும்போதே அன்புள்ள ரஜினிகாந்த் அப்படின்ற திரைப்படத்தில் வந்து பார்த்தோன்னா பீட்டர் அப்படின்ற ஒரு ரோலில் நடிச்சிருப்பார். அதில் சுலோச்சனா அவர்களினுடைய வீட்டிற்கு தத்து பிள்ளையாக போகிறதுக்காக அவரை வந்து கூட்டிகிட்டு போக வருவாங்க. ஆனால் அந்த ஆசிரமத்திலிருந்து போக மனமில்லாமல் அங்கே இருக்கக்கூடியவர்களிடம் வந்து ரொம்பவே பெரியா விடை கொடுக்குற மாதிரியாக அவர் பேசுறது, திருப்பி மறுபடியும் அங்கேயே வர்றது அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த திரைப்படத்தில் இருக்கும். அதற்கப்புறமாக வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் விஜயகாந்த் அவர்கள் கூட இவர் வந்து ஒரு திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருந்தார். அதுதான் வைதேகி காத்திருந்தாள். அந்த திரைப்படத்தில் விஜயகாந்த் அவர்கள், அதாவது ஹீரோவையே இவர் வந்து அடிப்பார். ரொம்பவே சைல்டுஹுட் ஃப்ரெண்டாக பிரமிளா ஹீரோயினுக்கு இவர் வந்து பார்த்தோன்னா நடிச்சிருப்பார். அந்த படம் இருவருக்குமே, அதாவது விஜயகாந்த் அவர்களுக்கும் சரி அதே போல் இவருக்கும் சரி மிகப்பெரிய அளவில் ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளியான ஜப்பானில் கல்யாணராமன். இந்த திரைப்படம் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவில் நல்ல வரவேற்பை பெற்றது. அருண் அப்படின்ற கேரக்டரில் கமல் அவர்கள் வந்து நடிச்சிருப்பார். அண்ணனை காப்பாற்றுறதுக்காக இதில் வந்து பார்த்தோன்னா டிங்கோ அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமாக எப்படி ஆவியாக வர்றாரு, என்னென்ன பண்ணுறாரு காப்பாற்றுறதுக்கு அப்படின்றதான் கதையே. மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தோன்னா சின்ன பூ சின்ன பூ பாடல் இன்ன வரைக்குமே எல்லோருடைய மனதிலையுமே நீங்காத இடம் பிடிச்சிருக்கு. ராதாவுடன் இவருக்கு ஒரு பாடலே தனியாக இருந்திருக்கும். அடுத்ததாக உயிரே உனக்காக அப்படின்ற படத்துல சுஜாதா அவர்களுடைய மகனாக நடிச்சிருப்பாரு. சத்யராஜ் அவர்களினுடைய ஆள பிறந்தவன்ல கோரிக்கை வைக்கக்கூடிய ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. அழகன், தேவர் மகன் அப்படின்னு பல திரைப்படங்கள்ல வந்து பார்த்தோன்னா இவர் சைல்டுஹுட் ஆர்டிஸ்டாக நடிச்சிருப்பாரு. இவரை மறக்காத ஆட்களை இருக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நடிச்சிருப்பாரு. அடுத்ததாக ஜெயா அப்படின்ற திரைப்படத்தில் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் கூட கூட இணைந்து நடிச்சிருப்பாரு. அதே போல் சரோஜா அப்படின்ற படத்துலையும் இவர் வந்து நடிச்சிருப்பாரு. ஸ்மால் ஸ்க்ரீனில் அதுக்கப்புறம் என்ட்ரி கொடுத்தாருன்னு சொல்லலாம். இவருடைய என்ட்ரி வேற மாதிரியாக இருந்தது. சாக்லேட் பாயாகவும் சரி வில்லனாகவும் சரி இவர் நடிச்சிருந்தார். திருமதி செல்வத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் மிகப்பெரிய அளவில் கலக்கியிருப்பார். இதில் முதல்ல தேவ் அவர்கள் தான் நடிச்சிருந்தார். அவருடைய பிளேஸ்க்கு ரீப்ளேஸாக தான் டிங்கு அவர்கள் வந்து பார்த்தோன்னா நடிக்க ஆரம்பித்தார். கோலங்கள், அலையோசை, நாணயம், லக்ஷ்மின்னு பல சீரியல்கள் நடிக்க ஆரம்பித்தார். நிம்மதி அப்படின்ற சீரியலையும் இவர் நடித்தார். அதற்கப்புறம் இரண்டாயிரம் ஆண்டு இவர் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு. சுப்ரியா அப்படின்றவங்கள தான் திருமணம் பண்ணார். இவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இரண்டாயிரத்தி பதிமூன்றில் கருத்து வேறுபாடு அப்படின்றத காரணமாக வச்சு இரண்டு பேருமே பிரிஞ்சிடறாங்க. பிறகு கவிதா அப்படின்ற ஆக்ட்ரஸை இரண்டாவதாக இவர் திருமணம் பண்ணிக்கிறாரு. இவங்களுக்கும் ஒரு மகன் மற்றும் மகள் வந்து இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து பார்த்தோன்னா அதற்கப்புறமாக மர்மதேசம் அப்படின்ற ஒரு சீரியல் மூலமாக வந்து பதினெட்டு வயசுல நடிக்க ஆரம்பித்தாங்க அவருடைய மனைவி. விடாது கருப்பு அப்படின்னு பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதற்கப்புறமாக பாலா அவர்களினுடைய இயக்கத்தில் உருவான சேது திரைப்படத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தோன்னா அவங்க அதில் அந்த படத்தினுடைய முக்கியமான ரோலில், அதாவது ஃப்ரெண்டு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. அதற்கப்புறமாக நந்தா திரைப்படத்தில் லைலாவோட கேரக்டரில் முதல்ல நடிக்க இருந்தது இவங்க தானா. ஆனால் இவங்க ரொம்பவே வந்து குண்டாக இருந்ததுனால எப்படிம்மா அந்த கேரக்டர் நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாலா சொல்லிட்டாராம். அதற்கப்புறமாக வந்து பார்த்தோன்னா பிதாமகன் அப்படின்ற திரைப்படத்தில் நடிக்க போயிருக்கிறாங்க. அப்போ கேட்டிருக்கிறாரு, என்னம்மா நீ இவ்வளோ ஒல்லியாக இருக்கியே, ஆனால் அதில் சங்கீதா அவர்கள் தான் அந்த கதாபாத்திரத்தை நடிச்சிருப்பாங்க, எனக்கு குண்டாக தான் வேணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாராம். அதனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா அதற்கப்புறம் வந்து இந்த நடிப்பே நம்மளுக்கு வேணாண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அதற்கப்புறம் யூஎஸ்ஏல போய் செட்டில் ஆகியிருக்காங்க. டிங்கு அப்படின்ற ஒரு அகாடமியை வந்து பார்த்தோன்னா இவங்க உருவாக்கியிருக்காங்க. ஆனால் சில காரணங்களால் அது மூடியிருக்காங்க. ஒரு பேட்டியில் கூட வந்து பார்த்தோன்னா சொல்லியிருப்பாங்க, எங்களுடைய வீட்டிற்கு பிக் பாஸ் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா டிங்கு அவர்கள் தான். அதே போல் அவருடைய பேரில் ஒரு அகாடமி, டான்ஸ் அகாடமி நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அதை எப்படியாவது மறுபடியும் வந்து ஓப்பன் பண்ணி அதை ரன் பண்ண வைக்கணுன்றதான் எங்களுடைய ஒரே குறிக்கோளாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. டிங்கு அவர்கள் ஜோடி நம்பர் ஒன்ல டைட்டில் வின்னராக வந்து பார்த்தோன்னா ரொம்பவே மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருந்தார். மொட்டை சிவா கெட்ட சிவா திரைப்படத்தில் கூட பாடல்களை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்களை வெளியிட்டிருந்தார் டிங்கு அவர்கள். அதற்கப்புறமாக சோனியா அவர்கள் வந்து பார்த்தோன்னா போஸ் வெங்கட் அவர்களை திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே ஆக மொத்தத்தில் ஒரே குடும்பமாக இருந்தாலும் யாரும் ஒருவருக்கொருவர் பிரிஞ்சுக்கிறதே கிடையாதா, வீடியோ கால் மூலமாகவாது எல்லாருமே பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி வராங்க. இப்படி நிறைய திறமைகள் இருந்தும் கூட சிலரால் சரிவர வந்து பார்த்திங்கன்னா சினிமாக்களில் வலம் வர முடியாது. ஆனால் டிங்கு அவர்கள் சிறு வயதிலேயே வந்து பார்த்தோன்னா படம் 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 சொல்லிட்டு சினிமா உலகிலேயே வாழ்ந்து வந்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். பத்து வயதுல இருந்து மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல நடிகராக வெள்ளித்திரையிலையும் சரி சின்ன திரையிலையும் சரி வலம் வந்திருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க டிங்கு அவர்களை பற்றி அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.